இந்த சமுதாயம் அல்லாஹ் மீதான நம்பிக்கையை பலப்படுத்த வேண்டும். அரபியில் அதற்கு சொல்லுவாங்க அத்தஃபாஉல், நேர்மறையான சிந்தனை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா சந்தர்ப்பத்திலும் இந்த நேர்மறை சிந்தனை தான் விரும்புவாங்க. எல்லா இடத்துலையும் எல்லாத்தையும் நல்லதாவே நினைங்க, எல்லாவற்றையும் நேர்மறையாகவே சிந்திப்பாங்க. அப்படிதான் கற்றுக் கொடுத்தாங்க. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல பெயர்கள், நல்ல வார்த்தைகள் அதை விரும்புவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கம். ஏன்னா அந்த பெயர்களை கேட்டாலே சந்தோஷமா இருக்கணும். பெயரை கேட்டா சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு பெயர் வைக்கிறதுல நம்ம என்ன பார்க்கிறோம்? புதுசா இருக்கணும், யாரும் வைக்காத பெயரா இருக்கணும். இந்த எண்ணத்தை விட்டுருங்க. பெருமானார் நல்ல பெயர் எது காதுல விழுந்தா சந்தோஷமா இருக்கணும், அது காதுல கேட்டா மகிழ்ச்சியா இருக்கணும். அந்த மாதிரி பெயரை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைப்பாங்க. ஒரு சஹாபி, அவருடைய பெயர் ஹசன், ஹசன் அல்ல ஹசன், ஹாசா ஹசன். ஹசன்னா முரட்டுத்தனம் என்று பொருள். அவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. இப்ப நபி அவங்க சொன்னாங்க, இது என்னப்பா முரட்டுத்தனம்னு பேரு, இதை மாத்திரேன், இதை மாத்தி நீ சஹல்னு வச்சுக்கேன். சஹல்னா மென்மையான சுபாவம், ஹசன்னா முரட்டு சுபாவம்னு அர்த்தம். பெருமானார் இந்த மாதிரி பொருளற்ற பெயர்களை மாத்துவாங்க. இந்த சஹாபிட்ட சொல்றாங்க, கொஞ்சம் இந்த பேரை மாத்திருங்களேன்னு சொல்லி. அந்த சஹாபி என்ன நினைச்சாரோ தெரியல, இல்ல யா ரசூலல்லாஹ், என் தந்தை எனக்கு சூட்டிய பெயர் அது, அதை மாத்த எனக்கு பிரியம் இல்லை என்று சொன்னாங்க. என்னுடைய தகப்பனார் வச்ச பெயர் ஹசன், எனக்கு மாத்துறதுக்கு அவ்வளவா பிரியம் இல்லை. அப்ப நபி அவங்க சொன்னாங்க, பரவாயில்ல, கமா துஹிப், உனக்கு மாத்த விருப்பம் இல்லைன்னா நீ அந்த பேரையே வச்சுக்கன்னு சொல்லி. ஆனா அந்த சஹாபியுடைய பேரர் சயீத் பின் முசையிப், அவங்க பின்னால தாபியன்கள்ல பெரிய இமாம். அந்த சயீத் அவங்க சொல்றாங்க, என்னுடைய பாட்டனார் பெருமானார் மாத்த சொன்ன பெயரை மாத்தாம விட்டுட்டாங்க, அதனுடைய தாக்கம் இன்னும் வரைக்கும் எங்க குடும்பத்துல எல்லாத்தையும் முரட்டுத்தனம் இருக்குது. பெருமானார் எந்த பெயரை இப்ப முரட்டுத்தனங்கிற பெயரை மாத்துன்னு சொன்னாங்க, அவர் மாத்தாம விட்டுட்டாரு. எங்க குடும்பத்துல இன்னைக்கு வரைக்கும் எல்லாத்தையும் முரட்டுத்தனம் இருக்குது, நாங்க நினைச்சா கூட மாத்த முடியல. பெருமானார் விரும்புவாங்க சஹல்ங்கிற பேரை. பல சஹாபாவுடைய பேர் பாருங்க, சஹல், சுஹைல், சஹலும் சுஹைல். இப்ப நாமெல்லாம் அதெல்லாம் பழைய பேருங்க, ஊர்ல ஏகப்பட்ட பேருக்கு இருக்குது. ஏகப்பட்ட பேருக்கு இருந்தா என்ன என்ன தவறு இருக்கிறது? அப்படி இருக்கிறதுனால ஒன்றும் தவறே கிடையாது. இமாம்கள்ல பாத்தீங்கன்னா எல்லாம் ஒரே பேரா தான் இருக்கும். இந்த பேர்ல இல்லாத பேரா இருக்கணுங்கிற இது இருக்குது, இது பெரிய முசீபத்து. இது பெருமானார் ரொம்ப விரும்புவாங்க சஹல், சுஹைல், இந்த மாதிரியான பெயர்களை விரும்புவாங்க. ஏன்னா அந்த வார்த்தை எல்லா காரியம் லேசு, எல்லா காரியம் மென்மை. ஹுதைபியா ஒப்பந்தம் நடக்கவிருக்கிற நேரம், பேச்சுவார்த்தை எல்லாமே தோல்வியில முடியுது. மக்கா வாசிகள் வந்து வந்து பேசிட்டு போறாங்க, யார் வந்து பேசினதுமே வெற்றி அடையல. கடைசியா மக்காவுடைய ஒரு தலைவர் வர்றார்.
அவர் பேர் சுஹைல். பெருமானார் என்ன சொன்னாங்க தெரியுமா? இதுவரைக்கும் நடந்த பேச்சுவார்த்தை எல்லாம் தோல்வி ஆகி போச்சு, ஆனா இப்ப சுஹைல் வர்றாரு, இவர் வர்றதுனால நம்ம காரியம் லேசாயிடும் சொன்னாங்க. அந்த சுஹைலுங்கிற வார்த்தையில அந்த பொருள் இருக்கு பாருங்க. அந்த பொருளை வைத்து பெருமானார் ஒரு நேர்மறையான கருத்தை எடுத்து சொன்னார்கள். சஹலல்லாஹு அம்ரக்கும். பாருங்க, இவர் வர்றாருல, இவரை கொண்டு நம்ம காரியம் நடந்துரும் பாருங்க. அதே போலத்தான் அவர் வந்த பிறகுதான் ஹுதைபியா ஒப்பந்தமே நடந்து முடிந்தது. மகத்தான வெற்றிக்கு அது காரணமானது. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பெயர்களை வைத்து நல்லெண்ணம் கொள்வாங்க, நல்லதே நடக்கும். ஹந்தக் போர்ல யாரை தூதர்களாக தேர்வு செய்வது அப்படின்னு ஒரு பிரச்சனை வருது. ஒரு ரெண்டு பேரை பேச்சுவார்த்தைக்கு அனுப்பலாம்னு சொல்லி உடனே ரெண்டு சஹாபாக்கள் எஞ்சாங்க. அன்சாரிகள் ரெண்டு பேர், ஒருத்தர் சஅத் இப்னு முஆத், இன்னொருத்தர் சஅத் இப்னு உபாதா. ரெண்டு பேர் பேரும் சஅதுன். சஅதுனா என்ன அர்த்தம்? பாக்கியன்னு அர்த்தம். இந்த ரெண்டு பேரும் எஞ்சதுமே பெருமானார் முகத்துல ஒரே மலர்ச்சி. எதனால மலர்ச்சி? ஆஹா, ரெண்டு பாக்கியங்கள் எழுந்து விட்டதுன்னு சொன்னாங்க. ஒருத்தர் சஅத் இப்னு முஆத், ஒருத்தர் சஅத் இப்னு உபாதா. சொன்னாங்க, ரெண்டு பேர் எஞ்சிட்டாங்க, ரெண்டு பேர் பேருமே சஅதுன், ரெண்டு பாக்கியம் எழுந்துருச்சு, நமக்கு இந்த போர்ல வெற்றி தான் சொன்னாங்க. இந்த போர்ல நமக்கு வெற்றியே வெற்றி தான், ரெண்டு பாக்கியம் எழுந்து விட்டதாக சொன்னாங்க. உண்மையில என்ன நடந்துச்சுன்னா, அந்த போர்ல ரெண்டு வெற்றி கிடைத்தது முஸ்லிம்களுக்கு, ரெண்டு வெற்றி கிடைத்தது. எதிரிகளை மக்கா குறைஷிகளும் விரட்டி அடிக்கப்பட்டாங்க, மதீனால இருந்த யூதர்களும் விரட்டி அடிக்கப்பட்டாங்க, ரெண்டு வெற்றி கிடைத்தது. இந்த வார்த்தைகளை வைத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் இதை விரும்புவாங்க, நல்ல பெயர்களை வைக்கணும் வாங்க. குடும்பங்களுக்கு கூட தப்பான பெயர் இருந்தா மாத்துவாங்க, குடும்ப பெயரை. இன்னும் சொல்ல போனா ஊர் பெயரை மாத்துவாங்க, ஊர் பெயரை மாத்துவாங்க, இடங்களுடைய பெயரை மாத்துவாங்க. ஒரு பெயர் காதுல கேட்டா அழகானதா இருக்கணும்.